என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளத்தை உங்களுக்கு அதிகமாக்கி செல்வ வளம் குறையாமல் செல்வ வளத்தை வசியப்படுத்தி நவகிரக தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தூபப்பொடி எப்படி செய்யணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பணம் இல்லைன்னா ஒரு நாயும் மதிக்காது, சொந்தமும் மதிக்காது, கட்டின பொண்டாட்டி வர மதிக்க மாட்டாங்க. அது நிறைய இடத்துல நிறைய நபர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. எப்படின்னா பணம் என்பது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். வீட்டில் எப்பவுமே அதே மாதிரி செல்வ வளம்ங்கிறது நிறைஞ்சிருந்தாதான் எந்த ஒரு இடத்துலையுமே நல்ல மரியாதையும் நல்ல ஒரு விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். எந்த காரியங்களையும் நீங்கள் தைரியமாக எடுத்து செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த லட்சுமி வாசம் செய்யக்கூடிய வீடாட்டு நம்ம வீட்டை மாற்றினா மட்டும்தான் நமக்கு என்ன செய்யும், செல்வ வளம் அதிகமாக்கி கொண்டே இருக்கும், தொழில் பெருகும், மனசில் எப்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். எந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் இங்கே இந்த தூபப்பொடி போடுவதால் வராது. எல்லாமே நன்மையாட்டு மாறும். வாழ்க்கையில் மென்மேலும் ரொம்ப ஒரு வளர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். முக்கியமாக எங்கேருந்து பணம் வரும்னே தெரியாது, சம்மந்தமே இல்லாமல் நம்ம கையில் பணங்கள் அது அளவுக்கு அதிகமாக புரள ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழில் ரொம்ப மென்மையான ஒரு தொழில். இப்போ ஒரு கடை நடத்திட்டு இருக்காங்கன்னா அந்த கடைக்கு புதிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய தொழில் நடக்கும். தொழில் வளர்ச்சிங்கிறது அபரிவிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். மற்றவங்க பார்த்தா என்னடா டக்குன்னு ஒரு வளர்ச்சியாக இருக்கே அப்படின்ட்டு அந்த மாதிரி சடனாக உங்களை தூக்கி ஒரு வளர்ச்சியாட்டு உருவாக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு முறை தான். இதற்கு கொஞ்சம் சில சாதனங்கள் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கிடணும். வாங்கி நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பயன்படுத்துங்க. மொத்தம் ஒரு 23 மூலிகைகள் வரும். இந்த 23 மூலிகையும் நீங்கள் என்ன செய்யுங்க, வாங்கி நான் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைவதற்கான ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா பணம் இருந்துன்னா நம்ம எந்த காரியத்தை வேணாலும் எளிதாக சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் பணம்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த பணத்தையும் செல்வத்தையும் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு அது வசியம் பண்ணி இழுத்துட்டு வருது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதற்கான விஷயத்தை நான் சொல்லித்தரேன், பயன்படுத்தி பாருங்கள். அதற்கான மூலிகைகள் பேர் சொல்கிறேன், அதை வாங்கிடுங்க, எழுதி வச்சிடுங்க அதற்கான மூலிகைகள்.
முதல்ல வந்து அரச மரத்து இலை, எங்கேயாவது அது உங்களுக்கு தெருவிலே கிடைக்கும். எங்கேயாவது அரச மரம் இருந்ததுன்னா அதனுடைய இலைகள் பறித்து காய வச்சுடுங்க. மருதாணி இலை, அதே மாதிரி கஸ்தூரி, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சாம்பிராணி, நயமான சாம்பிராணியாக இருக்கணும், சும்மா ஏதோ ஒரு சாம்பிராணி வாங்கக்கூடாது. அதே மாதிரி சென்னாவி, அதே மாதிரி சென்னாயுருவி அப்படிங்கக்கூடிய ஒரு மூலிகை உண்டு. அதுவும் நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதனுடைய விதை வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் இலுப்பை, அதுவும் உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். புனுகு, புனுகும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சில இடத்துல பூஜை சாதனங்கள் வாங்கக்கூடிய அங்கேயும் கிடைக்கும். அப்புறம் புங்கன், அதுக்கடுத்துல முந்திரி, குங்குளியம், வெள்ளருக்க வேர் இருக்குல்ல அது வாங்கிடுங்க. ஏலக்காய், வெண்கடுகு, கோரோசனை, கோட்சம், நெச்சி, நெச்சியும் அங்கே நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரோஜா இதழ்கள், ரோஜா பூவில் உள்ள இதழ்கள் வந்து வீடுகளில் இருந்தனால எடுத்து வச்சுடுங்க. ஆலமரத்து வேறு, சரியா, அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சந்தனம், தூய சந்தன பொடி வாங்கிடுங்க. அதே மாதிரி அகில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தேவதாறு கிடைக்கும். துளசி வாங்கிடுங்க. துளசியும் அதே மாதிரி உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தாமரைப்பூ, தாமரைப்பூ இருக்குல்ல, அந்த தாமரைப்பூவும் வந்து வாங்கிடுங்க. இது அவ்வளவுமே என்ன செய்யுங்க, சுத்தம் செய்துக்கிட்டு பொடியை இடித்து தூளாக்கிடுங்க. தூளாக்கிட்டு இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், வீட்லேயோ இல்லை வந்து வெளியேயோ, வெளியேன்னா இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வியாபார ஸ்தலம் வச்சுருக்கீங்க, அங்கேனாலும் சரிதான். நீங்கள் என்ன செய்யுங்க, காலையில் ஒரு 6 மணிக்கு எழும்பி நீங்கள் வந்து என்ன செய்யணும், இதை வந்து தூபமாட்டு வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடுவோம்ல, அதே மாதிரி தூபமாக போட்டுவாங்க. அதே மாதிரி வியாபார ஸ்தலம்னா அங்கேயும் காலையில் விளக்கு வைக்கும்போது இதை வந்து தூபமாக போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன செய்யும், எந்த ஒரு நவகிரக தோஷமாக இருந்தாலும் சரி தான், அந்த தோஷம் வந்து இது போடும்போது உங்களுக்கு மாறிடும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு வந்து ரொம்ப உயர்ந்து போகும். சரிங்களா? அதே மாதிரி செல்வத்தை வந்து இது வந்து என்ன செய்யும், வசியம் பண்ணி கொண்டு வரோம். நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த நினைத்த காரியத்தை வந்து அடைவதற்கான ஒரு சூழ்நிலை வரும். வீட்டில் தினந்தோறும் வந்து ஒரு பெரிய நவகிரக ஹோமம் நடத்தினா என்ன பலன் இருக்குமோ அந்த பலன் வந்து இந்த சாம்பிராணிக்கு உண்டு. நீங்கள் இந்த தூபம் போடுறீங்களா, இந்த தூபத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய நவகிரக ஹோமம் கழிச்சா என்ன பலன் உண்டோ, தினந்தோறும் நீங்கள் ஒரு நவகிரக ஹோமம் கழிக்கிறீங்கன்னு வச்சுருங்களா வீட்டில், அந்த அளவுக்கு இதுக்கு சக்தி உண்டு. அதுக்கு நிகரான ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி சில பேர் வீட்டில் ரொம்ப நோய் அந்த நொடி அப்படின்ட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நோய் இதெல்லாமே அப்படியே மாறி போயிடும். சரிங்களா? அதே மாதிரி சில பேர் இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளில் கடந்து கொமஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் என்ன செய்யும், இது வந்து அப்படியே மாறி உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா மாறும். எந்த ஒரு தடப்பட்ட சுபகாரியமாக இருந்தாலும் சரிதான், அந்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். சரியா? இது ரொம்ப ரொம்ப பழமையான முறை. பழைய காலத்தில் நிறைய இடத்துல வந்து இந்த கோயில்களில் கொடுப்பாங்க, ஏம்மா இதை வந்து வீட்டில் கொண்டு போய் போச்சு போடுமா அப்படின்ட்டு. இதை வந்து டெய்லி நீங்கள் வந்து போய்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். இதெல்லாம் வந்து எளிய முறை. இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அவரும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் ஒரு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப சூப்பரான முறை. ஏன்னா பணம் காசு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது இன்னைக்குள்ள சூழ்நிலையில். நீங்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமான முறையாக இருக்கும். நன்றி நண்பர்களே.